காய் நண்பா, நாங்கள் எங்கே போயிருந்தோம்னா கெலனியில் இருக்கிற வாட்டர் வேர்ல்டு பார்க்க போயிருந்தோம். நாங்கள் வந்து டிக்கெட் எடுத்த டிக்கெட் வந்து 1100 ரூபா ஒரு ஆளுக்கு. 1100 ரூபாய்க்கு ஒரு நாங்கள் பார்த்த விடயங்கள் வந்து கொஞ்சம் பெருமையாக இருந்தது. முதல் வந்து எங்கே போயிருந்தோம்னு சொன்னால் ரிவர் சபாரின்னு சொல்லி ரிவர் சபாரி கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே நாங்கள் ரிவர் சபாரியில் ரிவரில் ஏறிட்டு இதில் ஏறி போட்டு நிறைய நிறைய விடயங்களை சைட்டுக்கு பார்த்து கொண்டே போனோம். அப்படி பார்க்க அன்னங்கள், நிறைய நிறைய நீர்வாழ் உயிரினங்கள், அப்படி அன்னங்கள், வாத்துகள், அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆமைகள், மீன்கள், அப்படி நிறைய நிறைய விஷயங்களை பார்த்து கொண்டு போனோம். அப்படி பார்க்க அங்கால பார்த்தோம்னு சொன்னால் கலர் கலரான மீன்கள் எல்லாம் பார்த்தோம். கலர் கலரான வேறு வித்தியாசமான மீன்கள் எல்லாம் பார்த்தோம். அப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டே போனோம். ரொம்ப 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 அழகாக இருந்தது. நிறைய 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 மீன்கள், நிறைய நிறைய கலரான மீன்கள் எல்லாம் இருந்தது. அதை அப்படியே பார்த்து கொண்டு போனோம். அப்படியே பார்த்து பார்த்து அந்த குகைக்குள்ளால் தாண்டி கொண்டு போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்து. அப்படியே பார்க்க நிறைய நிறைய பறவைகள், மயில்கள், நிறைய நிறைய பறவைகளும் அந்த அதுக்குள்ளே இருந்துச்சு. அந்த ரிவர் சஃபாரியை முடிச்சு கொண்டு வெளியில் வந்தோம்னு சொன்னால் வெளியில் வந்து நிறைய நிறைய பறவைகளை பார்த்தோம். அப்படி பார்க்க தீக்கோழிகள், இப்படியான பறவைகள், சுமோ என்று சொல்லுகிற இந்த தீக்கோழி இந்த மாதிரி ஒரு பறவை இனம் உண்டு. அடுத்து அப்படியே மீனுக்கு வந்து நாங்கள் சாப்பாடை கொடுத்துட்டு
நாங்கள் வந்து இதோட வெளியில் வந்துட்டோம். நாங்கள் வந்து கொழும்புல இருந்து ரயில்லாம் போயிருந்தோம். ரயிலில் இறங்கி ரயில்வே ஸ்டேஷனில், களனிய ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி முன்னுக்கு தெரிஞ்ச மெயின் ரோட்டுக்கு நடந்து போனோம். நடந்து போய் அதிலேருந்து பஸ்ஸில் ஏறி ஒரு 5 நிமிஷத்தில் நாங்கள் களனிய வாட்டர் வேர்ல்டுக்கு இறங்கிட்டோம். இந்த களனிய வாட்டர் வேர்ல்டுன்றது சின்ன பிள்ளைகளுக்கு மிகவும் பிரயோசனமானது ஒன்றாக இருக்கும்.